Hi, this is Padmapriya. You are watching padmapriyaavlogs. Welcome to my channel. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, travel டைரியில் chennai யில் இருக்க crocodilebank தான் பார்க்க போகிறோம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம mahabalipuram போகிற வழியில் ecrல தான் இருக்குது. இது எப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்கன்னா நைன்டீன் செவன்ட்டி சிக்ஸில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒன் மந்த்துக்கு பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக டுவெண்ட்டி தௌசண்ட் விசிட்டர்ஸ் வராங்கன்னு சொல்லிட்டு ஆஸ் எ ரெக்கார்ட் அங்கே இன்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்துட்டு எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா செவன்ட்டி சிக்ஸ் அரௌண்ட் ஒரு ஃபார்ட்டி இயர்ஸ் கிட்ட நடந்துட்டுருக்கு. இங்கே வந்து நிறைய வெரைட்டி ஆஃப் ஸ்னேக்ஸ் இருக்குது, அப்புறம் டேர்ட்டில்ஸ் இருக்குது, crocodiles இருக்குது. அதுக்கப்புறம் ஸ்னேக்ஸ் கூட வந்துட்டு வீடியோ எடுக்க முடியாது, ஏன்னா வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஸ்னேக் வந்து அது எப்படி அது வந்து ரீப்ரொடியூஸ் பண்ணுது, அதோட எக்கெல்லாம் அது இது பண்ணுது. அதுக்கப்புறம் வந்துட்டு சிலதெல்லாம் குட்டி போடும், சில ஸ்னேக்ஸ்லாம், சிலது வந்து முட்டை போட்டு இது பண்ணுது. அதுக்கப்புறம் சில ஸ்னேக்ஸ்லாம் வந்து என்ன சாப்பிடும், அதுக்கப்புறம் அது வந்து சினிமாவில் காமிக்கிற மாதிரி அதை நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம் வர்றது கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அதோட ஐ சைட்டுக்கு வந்துட்டு நம்ம ஃபேஸை அவ்வளோ ரெகனைஸ் பண்ண முடியாது, ஞாபகம் வச்சிக்காது, ஃபாலோ பண்ணி வராது. அது மட்டும் இல்லாமல் அது முட்டையெல்லாம் வந்துட்டு உடச்சி குடிக்காது, அது அப்படியே முழுசாக முழுங்கும். அந்த மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷன் நான் நியூவாக தெரிஞ்சுக்கிட்டேன் இங்கே போனதுனால. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய டேர்ட்டில்ஸ் இருந்துச்சு. டேர்ட்டில்ஸ்க்கும் டாட்டாய்ஸ்க்கும் நிறைய பேருக்கு கன்ஃபியூஷன் இருக்கும். டேர்ட்டில்ஸ் பார்த்தீங்கன்னா அது வந்து ஸ்விம் பண்ணும், அதோடைய லெக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா விங்ஸ் மாதிரி வந்திருக்கும், அதுவும் ஸ்விம் பண்ணும் ரொம்ப ஸ்பீடாகவே. அதை வந்து நம்ம டேர்ட்டில்ஸ் சொல்லுவோம். அப்புறம் டாட்டாய்ஸ் வந்து உங்களுக்கு எல்லாமே தெரியும், மேலே ஓடு இருக்கும் பார்த்தீங்கன்னா திக்காக, அது வந்து டாட்டாய்ஸு. குழந்தைங்களுக்கு நிறைய கன்ஃபியூஷன் இருக்கும். அவங்களுக்கு வந்து இந்த இடத்துக்குலாம் கூட்டிகிட்டு போனீங்கன்னா அவங்க ஈஸியாக அதை மெமரைஸ் பண்ணிவிட்டு அவங்களுக்கு அந்த சப்ஜெக்ட்ஸ் வரும்போது அவங்க ஈஸியாக ஹேண்டில் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு ரொம்ப இது crocodiles, பிக் சைஸ் crocodiles தான் பார்த்துட்டு இருந்தோம். சின்ன வயசுல எனக்கு ஞாபகம் வந்தது, நான் காலேஜ் படிக்கும் போது என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, சில பேரை பார்த்துட்டு அவள் பாரு வாயை பாரு முதல்ல மாதிரி சொல்லிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே பேசி ஒரு ஃப்ரெண்டை கலாய்ச்சிட்டு இருப்போம். அந்த மாதிரிலாம் பார்த்துட்டு இருக்கும்போது எனக்கு அங்கே பார்க்கும்போது தான் ஞாபகம் வந்துச்சு. அதே மாதிரி அந்த crocodile வந்து வாயை மூடவே இல்லை, அப்படியே ஆன்னு திறந்து வச்சுட்டு இருந்தது. ரொம்ப நேரமாக அப்படி தான் வச்சுட்டு இருக்கு. அப்போ சொல்லும் போது எனக்கு தெரியவே இல்லை, ரியலாக பார்க்கும்போது சொல்கிறேன் நினச்சிட்டேன் நான், எப்படி தான் இவங்களாம் கண்டுபிடிச்சி சொல்கிறாங்களோ தெரியல, அதுதான் முதல்ல வாய் மாதிரி இருக்கு பாரு அவளுக்கு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது ஆக்சுவலாக உண்மைதான். அது ஒரு crocodile வாய் ரொம்ப பெருசாக இருக்குது பார்க்குறதுக்கு, அது வாயை திறந்துக்கிட்டே இருக்கவங்களுக்கு சொன்னால் கரெக்டாக சூட் ஆகும். நான் இது ஜஸ்ட் ஒரு காமெடிக்கு சொல்கிறேன். இது ஸ்கூலாக காலேஜ் எனக்கு சரி ஞாபகம் இல்லை, பட் குரூப் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் பேசும்போது நாங்கள் பேசிக்கிட்டு இருப்போம்ல, அது எனக்கு டக்குன்னு அப்போ ஞாபகம் வந்துச்சு.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குட்டியாக வந்து ஒரு போர்டு போட்டிருந்தாங்க. அதில் என்ன போட்டிருந்தாங்கன்னா most dangerous animal in the world அப்படின்னு போட்டிருந்தாங்க. அது என்னன்னு திறந்து ஓப்பன் பண்ணி பார்த்தாக்கா பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஃபேஸ் தான் இருக்குது. அது என்னவோ கரெக்டு தான். நம்ம தான் வந்து எல்லாரை பற்றி தேவையில்லாமல் புரணி பேசிக்கிட்டு அவங்கள பற்றி தப்பு தப்பாக பேசிக்கிட்டு அதெல்லாம் நம்ம தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம ஆக்சுவலாக most dangerous animal in the world வந்து கண்டிப்பாக அது ஹியூமன்ஸ் தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, see you again, bye.